டான் தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களுக்கு காலை வணக்கம். முதலில் இன்றைய நாளுக்குரிய குரட்பாவை இசைப்பாவாக கேட்போம்.
தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ணையுறவும் தீராயிடும்பை தரும். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ணையுறவும் தீராயிடும்பை தரும்.
தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். தெரிந்து தெளிதல் என்கின்ற அதிகாரத்திலே வருகிற 10வது குரட்பா இது. பெருமக்களே, இரண்டு நண்பர்கள் ஒன்றாக வியாபாரம் செய்தார்கள். பங்கை கூட சரிசமமாக பங்கிட்டார்கள். இரண்டு பேரும் ஒரு நாள் ஒரு தங்ககத்திலே விடுதியிலே தங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகினார்கள். இருவரும் பணக்கட்டோடு வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த இந்த விடுதிக்காரன் அந்த பணத்தை அவர்களிடமிருந்து பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். நினைத்தவன் அதற்குள்ளே ஒருவனிடம் போய் மெல்ல பேச்சை கொடுத்தான். உங்கள் நண்பருடைய போக்கை பார்த்தால் சரியில்லாதவர் போல படுகிறது என்று மெல்ல சொன்னான். அதை விட இந்த விடுதியிலே நீங்கள் பணத்தோடு தங்கியிருக்கிறீர்கள், இப்படித்தான் பெரிய பெரிய வணிகர்கள் எல்லோரும் வந்து பணத்தோடு இங்கே தங்குவார்கள், அதற்கென்று ஒரு விசேட அறை வைத்திருக்கிறேன், அந்த அறையிலே வந்து தங்குங்கள் என்று இதற்குள்ளே இருக்கக்கூடிய ஒருவனை லாவகமாக பிரித்து சென்று தனக்கு வாய்ப்பான வசதியான ஒரு அறையிலே, கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு அறையிலே தங்க வைக்கிறான். இப்போ இந்த இரண்டு நண்பர்களும் சேர்ந்து தானே பங்கு வியாபாரத்தை செய்தவர்கள். இவன் ஏற்கனவே இவனுக்கு ஒரு ஐயத்தை, சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டான். உங்கள் நண்பருடைய போக்கு சரியில்லை, அவரை பற்றி நான் ஏற்கனவே உணர்ந்திருக்கிறேன், அப்படி இப்படி என்று ஒரு போக்கை சொன்ன காரணத்தினாலே இந்த நண்பனை பிரித்து வேறு அறையிலே தங்குமாறு இவன் வேண்டுகிறான். இப்போ மூத்தவன் தன்னோடு வந்திருக்கக்கூடிய இளைய தோழனாக இருக்கக்கூடிய நண்பனை வேறு அறையிலே தங்குமாறு கேட்க, அவனும் போய் வேறு அறையிலே தங்கி நிற்க, இந்த மூத்தவன் தனியே அறையிலே தங்குகிறான். பின்னர் நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று நான் சொல்லாமலேயே நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இப்போ இங்கே அவனுடைய சதி வலைக்குள்ளே இவன் அகப்பட்டு விட்டான். ஈற்றிலே அவன் கொலை செய்யப்படுகிறான், பணம் சூறையாடப்படுகிறது. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகையார் அன்றைக்கே பார்த்திருப்பார் போல இருக்கிறது. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்று பேசுகிறார். தேர் என்றால் ஆராய்தல் என்று பொருள். ஆராய் என்கின்ற வினைச்சொல் தான் தேர். அப்படி தேராமல் ஆராயாமல் ஐயம் கொள்வது கூட இடும்பை தரக்கூடியது, துன்பம் தரக்கூடியது என்கிறார் வள்ளுவ பெருந்தகையார். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும். தெளிந்திருக்கக்கூடிய நண்பனிடத்திலே இவனுக்கு ஐயுறவு ஏற்பட்டிருக்க கூடாது. இவனுக்கு அப்படி ஒரு ஐயுறவு ஏற்பட்ட காரணத்தினாலே தான் அந்த நண்பனிடம் இருந்து இவன் பிரிந்தான். அந்த நண்பனையே அப்பாலே போய் அடுத்த அறையிலே படு என்று சொல்லி இவன் கேட்டான். இதனாலே இவன் கொலையுண்டான். எனவேதான் அன்பர்களே, தெரிந்து தெளிதல் வேண்டும். ஐயம் இல்லாமல் எங்கள் வாழ்க்கையை செலுத்த வேண்டும். தெளிவு வந்துவிட்டால் பின்னர் ஐயம் வரக்கூடாது. சந்தேக புயல் அடித்தால் அதுவே சந்தோஷக்கேடாகிவிடும் என்கிறான் ஒரு கவிஞன். ஆகவே வாழ்க்கையில் சந்தேக புயல் வராதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி தெளிவு வேண்டும். அப்படி தெளிவு ஏற்பட்டால் வாழ்க்கை இனிய வாழ்க்கையாக அமையும். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்கின்ற இந்த வள்ளுவ பெருந்தகையாருடைய வாக்கை மனதிலே நிறுத்தி இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை காலை தினம் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.